வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, அதாவது பகவான் ஓஷோவை பற்றி பார்க்க போகிறோம். அவர் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ப வந்து அதாவது ஜோர்பா த புத்தான்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மாதிரி போட்டிருந்தேன். ஓஷோ வந்து மொத்தமாக அவர் என்ன சொல்ல வந்தார் அந்த உபதேசம், அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது எல்லாருக்கும் தெரியும், ஓஷோ வந்து ஒரு பெரிய மகான். அதாவது நைன்டீன் நைன்டிஸில் தான் அவர் இறந்தார். பூனேல தான் அவருடைய சமாதி வச்சுருக்கிறாங்க. அவர் வந்து மத்திய பிரதேஷில் தான் பிறந்தார். ஒரு சாதாரண குக்கிராமத்தில் பிறந்து உலகம் ஃபுல்லாக அவருடைய ஆன்மீகம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அவர் வந்து சமீபமாக வந்ததுலே ரொம்ப அதிகமான வீடியோஸு, புக்ஸு இதெல்லாம் வந்து ஓஷோவுடைய ஸ்பீச்சஸ்லேருந்து வந்தது ஆக்சுவலி. அதெல்லாம் நிறைய இருக்குது ஆக்சுவலி. இப்போ இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் வந்து ஒரு அவர் வந்து டெய்லி வருவார், உட்காருவார், கொஷின் ஆன்சர்ஸ்க்கு அப்படியே பேசுவார். அதை தான் புக்ஸ் அண்ட் வீடியோஸாக அப்படியே கன்வெர்ட் பண்ணாங்க. இப்போ நீங்கள் வந்து அதை போய் உட்காந்து ஃபுல்லாலாம் எல்லாத்தையும் படிக்க முடியாது. ஏதோ ஒரு பத்து புக்கு படிக்கலாம் வாழ்நாளில், ஒரு இருபது புக்கு படிக்கலாம். அதையே பல தடவை படித்தா தான் நமக்கு புரியும். அதனால் அந்த புக்கில் அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிற அந்த சாராம்சத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நான் ஏன் ஓஷோ வந்து நிறைய வீடியோஸில் மென்ஷன் பண்ணுறேன் என்னுடைய ஸ்டேட்டஸில் அப்படின்னா, சமீபமாக வந்த மிகப்பெரிய ஒரு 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 பவர்ஃபுல் ஒரு என்லைட்மெண்ட், அதாவது சகல ஞானமும் அவர் மண்டையில் இறங்கி அவர் மூலமாக இறைவன் வந்து இந்த உலகத்துக்கு எல்லாத்தையும் கொடுத்தாரு. அதனால் நீங்கள் ஓஷோவை புரிஞ்சிக்காம ஆன்மீகத்தையோ எதையுமே அவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம். ஓஷோவை புரிஞ்சிக்க புரிஞ்சுக்கிறப்ப, அவருடைய புக்ஸை புரிஞ்சுக்கிறப்ப ரொம்ப ஈஸியாக ஆன்மீகங்கிறது இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ ஹாப்பியான விஷயமா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிடும். ஸோ அதாங்க இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, ஓஷோ டோட்டலாக அவருடைய வாழ்நாள் ஃபுல்லாக சொன்னதை ஒரு சாராம்சத்தை ஒரு சுருக்கி ஒரு சின்ன இதாக நான் சொல்ல போகிறேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸில். ஓஷோ என்ன சொன்னார்னாங்க, அதாவது மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னு கனவு கண்டார். எப்படி வாழணும்னு கனவு கண்டார்னா, ஜோர்பா த புத்தா அப்படின்னார். அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து ஜோர்பா த புத்தாவாக வாழணும் அப்படின்னார். என்ன அப்படி ஜோர்பா த புத்தா அப்படின்னா, ஜோர்பாங்கிறவர் ஒரு ராஜா. அவர் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில், அதாவது மகிழ்ச்சியாக வெளி உலகத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உச்சத்தில் வாழ்ந்தவர். உடல் சார்ந்த இன்பங்கள் எல்லாமே வெ வெளி உலக சம்மந்தப்பட்டது. புத்தாங்கிறவர் என்னன்னா, புத்தாங்கன்னா நீங்கள் புத்தானா உடனே பர்சன் எடுத்துக்க கூடாது. புத்தாங்கிறது ஒரு ஒரு என்லைட்டன்டு ஒரு நிலை. புத்தாங்கிறது ஒரு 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 விழிப்புணர்வான நிலை, அந்த அந்த ஒரு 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 ஞானமான நிலை, அதுதான் புத்தாங்கிறது. புத்தரோட இயற்பெயர் வந்து கௌதம சித்தார்த்தர். அவர் அடைந்த நிலை வந்து புத்த நிலை. புத்த நிலைங்கிறது ஒரு ஞானம் பெற்ற நிலை, விழிப்பு பெற்ற நிலை, ஒரு ஆன்மீகத்தோட உச்சம் பெற்ற நிலை. ஸோ ஒரு மனிதன் வந்து மனிதனை வந்து ஸ்பிளிட் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் சொன்னார் ஓஷோ. என்னன்னா, எப்போ பார்த்தாலும் ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு அவனை வந்து அவர் வந்து ஒரு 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 இகல் இகலோக வாழ்க்கையை வந்து அவன் வந்து வெறுத்து ஒதுக்கவோ எதையும் என்ஜாய் பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். உடல் சார்ந்த இன்பங்கள், இப்போ வந்து நல்லா பிடிச்சதை சாப்பிட்றது, ஊர் சுற்றி பார்க்கறது, கணவன் மனைவி, ஸோ எல்லா இன்பங்களையும் அவன் மனிதன் வந்து அனுபவிக்கணும். அதே அது வந்து உடலுக்கு தேவை. ஆனால் நம்மங்கிறது உடல் மட்டுமா, ஆன்மாவும் உள்ளே இருக்குது. ஸோ அந்த ஆன்மாவுக்கு என்ன தேவைன்னா தியானம் தேவை, இது மாதிரி சத் சங்கம், ஞான அனுபவங்கள், தியான அனுபவங்கள், குருமார்களோட தொடர்பு, இதெல்லாம் வந்து ஆன்மாவுக்கு தேவை. நீங்கள் வெறும் உடல் மட்டுமே சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா, எத்தனையோ பேர் பார்க்குறோம்ல, பெரிய உலக கோடீஸ்வரங்க, அவங்க எல்லாரையும் டீப்பாக கேட்டு பாருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களான்னு. ப்ளஷராக இருக்கலாம், கம்ஃபர்ட்டாக இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு நிறைவு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஏன்னா அவங்க ஆன்மாவை பற்றி அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப டூ மச்சாக ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு போயிட்டு இந்த இகலோகம் சார்ந்த விஷயங்களை வந்து வெறுக்க வெ ரொம்ப வெறுத்து ஒதுக்கி எதையுமே என்ஜாய் பண்ணாமல் சீரியஸான ஒரு ஒரு ஆன்மீக மாதிரி ஆன்மீகவாதி மாதிரி இருக்கக்கூடாது. மனுஷனை வந்து ஸ்ப்ளிட் பண்ணாதீங்க, அவனை முழுமையாக வாழ விடுங்க, அவனை லைவ்லியாக வாழ விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் டோட்டலாக அந்த கான்செப்டாக அவர் சொல்கிறார். மனுஷன் எப்படி ஃப்யூச்சரில் இருக்கணும்னா ஜோர்பாத புத்தாவாக இருக்கணும், ஞானத்துலேயும் உச்சமாக இருக்கணும், விழிப்புணர்வுலையும் உச்சமாக இருக்கணும், உடல் சார்ந்த இன்பங்கள் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்லையும் வந்து எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் அப்படிம்பாரு. அதாவது எப்போ ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப ஃபேமஸாக எனக்கு பிடிச்ச ஒரு கோட் என்னென்னா ஓஷோட இது, வாழ்க்கை இன்னைக்கு ஒன்று ஒரு குடிசை வீட்டில் உட்கார வச்சிருச்சா அந்த ஓட்டை வழியாக நட்சத்திரத்தையும் நிலாவையும் பார்த்து ரசி அப்படிம்பாரு. அதே நேரத்தில் திடீர்னு ஒன்று ஒரு பெரிய மாடா மாளிகைக்கு ஒன்றை கொண்டு போய் உட்கார வச்சிருச்சா அதையும் மிஸ் பண்ணாத, அங்கே இருக்க லைட்ஸு, அங்கே இருக்க டான்ஸு, பாட்டு எல்லாத்தையும் ரசி, நத்திங் ராங். ஆனால் இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு கேட்காத, ஸ்பெசிஃபை பண்ணாத, வாழ்க்கையை டிமாண்ட் பண்ணாத. இன்னைக்கு வாழ்க்கை உன்னை எங்கே கொண்டு போய் நிறுத்துதோ அதோடு ட்ராவல் பண்ணு, ட்ராவல் வித் that அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ ஆன்மீகம்ங்கிறது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, எது எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணிக்கிறது, எதையுமே என்ஜாய் பண்ணாமல் இருக்கிறது, பிடிச்ச ட்ரெஸ்ஸை போடாமல் இருக்கிறது, நகை போடாமல் இருக்கிறது, அது மாதிரி கிடையாது ஆன்மீகங்கிறது. ஆன்மீகங்கிறது நீங்கள் எதை வேணாலும் அனுபவிக்கலாம், ஆனால் அது மேலே அட்டாச்மெண்ட்டோ அதீத பற்றோ இருக்கக்கூடாது. இதுதான் நாளைக்கு வேணும்னு சொல்லக்கூடாது. But you can enjoy everything whatever life gives to you. எதையுமே ரிஜெக்ட் பண்ணாதீங்க. உனக்கு என்ன கிடைக்குதோ அதை என்ஜாய் பண்ணு. இன்னைக்கு வந்து சகல இதுவும் கிடைக்குதா, ஓகே என்ஜாய் பண்ணு. நாளைக்கு எதுவும் கிடைக்கலையா, fine, that is also fine.
ஸோ அதனால் வந்து அவர் என்ன சொன்னார்னா, மனுஷனுக்குள்ளே அந்த ஸ்பிளிட்டை உருவாக்காதீங்க, don't create the division. அதே மாதிரி டூ மச் ஆஃப் மெட்டீரியலிஸ்டிக்லேயே இருந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பணம் சம்பாதிக்கிறது, எப்போ பார்த்தாலும் எதையோ நோக்கி ஓடுறது, எப்போ பார்த்தாலும் பதட்டமாக இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் வேகமாக மெட்டீரியலிஸ்டிக்காகவே இருக்கிறது, வெறும் ப்ளஷரை மட்டுமே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆன்மா வந்து ரிஜெக்ட் ஆகிடும். அங்கே வந்து ஆன்மா ஹாப்பியாக இருக்காது. அப்போது உங்களுக்கு ஒரு நிறைவு, ஒரு முழுமை அடையாது உங்கள் வாழ்வு. ஸோ அப்போ நீங்கள் அதுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உங்கள் தியானம், அமைதியாக இருக்கிறது, சும்மா இருக்கிறது, இதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் சரி ச- ச- சமதளத்தில் வந்து அஹ், உடல் ம ஆன்மா ரெண்டுத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி போகிறப்ப உங்களுக்குள்ள மனிதனுக்குள்ள ஒரு நிறைவு உண்டாகும். ஸோ இனிமேல் எதிர்கால மனிதன்கிறவன் உடலையும் அஹ், ஆன்மாவையும் பிரிக்காம ரெண்டுத்தையும் சம அளவில் பாவிச்சு வாழணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோர்பா த புத்தாவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ அதாங்க. ஸோ இது இது இதுதான் ஓஷோவுடைய பேஸ். அவர் சொன்னது, மனுஷன்னா ஹாப்பியாக இருக்கணும், மனுஷன்னா எது எதுலேயுமே வந்து சோகமாக இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிம்பாரு. அதாவது ஒரு don't wait for Deepavali to celebrate அப்படிம்பாரு. எல்லாமே celebration, every day is Deepavali, every moment if you are life it is Deepavali தான். அன்னைக்கு நீங்கள் தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா, இதுதான் Deepavali. So enjoy the day, every second enjoy பண்ணு. நமக்கு வந்து ம மரணம் எப்போ வரும், யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது. அதனால் ஒவ்வொரு நொடியும் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் வ- வாழ்க்கையை வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கணும். Take life as a joke அப்படிம்பாரு. நிறைய ஜோக்ஸ் தான் அவர் சொல்லுவார். நிறைய ஜோக்ஸ் மூலமாகவே உங்கள் மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணுவார். அது மூலமாகவே மெடிடேஷனுக்கெல்லாம் கொண்டு போனார் அந்த மாதிரி. ஸோ லைஃப்பை வந்து பேசிக்கலாக ஓவராலாக லைவ்லியாக வாழணும். அதான் அவருக்கு ஓவராலாக சொன்னது. லைவ்லியாக இருக்கணும், உயிரோட்டமாக இருக்கணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அதோடு சேர்ந்து உங்களுடைய ஆன்மீகம், தியானம் இதெல்லாம் சேர்றப்ப இன்னும் உங்களுக்கு அந்த பரவசம், மகிழ்ச்சி அதெல்லாம் இன்னும் அதிகமாகும். ஸோ அதான் ஒரு ஓவராலாக ஜொர்பாத புத்தாவாக வாழணுங்கிறது தான் அவர் சொல்ல வந்தது. அதை தான் சிம்பிளாக ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு ஒன் மினிட்ல என்ன சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் இன்னும் நம்ம பேசுவோம், நிறைய ஓஷோவை பற்றி நிறைய பேசுவோம், வாழ்வியலை பற்றி பேசுவோம். எல்லாமே கடைசியாக வாழ்வியல் தான். ஓஷோ பேசுனது வாழ்வியல் தான். ஸோ அந்த வாழ்வியலை நோக்கி தான் நம்ம ப பயணம் ஆஹ் எல்லாமே. ஓஷோ, ஜெய கிருஷ்ணமூர்த்தின்னு யார் எது சொன்னாலும். ஸோ இன்னும் நம்ம நிறைய பேசுவோம். இப்போதைக்கு இந்த வீடியோ போதும். நன்றி, வணக்கம்.